அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
இதுவரை நமது பிரபஞ்ச தியான மையத்தின் சேனலை
சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும். புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. நன்றி.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். வழக்கமாக நாம் நிறைய இடங்களில் சத்சங்கம் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி நாம் பேசிகிட்டு இருக்கிறது ஒரு புது இடம். இந்த இடம் பார்த்திங்கன்னா ரொம்ப என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு முக்கியமான இடம். நிறைய பேர் என்கிட்ட சமீப நாட்களில் கேட்டது என்னென்னா, ஏன் நீங்கள் தொடர்ந்து இப்போ சத்சங்கம் பண்ணலை அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஒரு முக்கியமான வேலைகள் இருந்ததுனால சத்சங்கத்தில் என்னால் கலந்துக்க முடியல, ஒரு இடைவெளி ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறதெல்லாம் முன்னாடி எடுத்த வீடியோ. சமீப நாட்களாக நான் சத்சங்கம் எதுவும் நடத்தலை. இன்னும் கொஞ்ச நாட்களுக்கு என்னுடைய சத்சங்கங்கள் வெளியே எங்கேயும் இருக்காது. அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் பேச போகிறோம். பார்த்திங்கன்னா, ஒவ்வொரு மனிதருக்கும் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய நோக்கம் இருக்கும். அந்த நோக்கம் முடிஞ்ச உடனே அவங்க அவங்களோட வாழ்க்கையில் நிறைவடைஞ்சிடுவாங்க. அந்த மாதிரி எனக்கும் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய நோக்கம் இருந்தது. என்ன அப்படின்னா, ஆத்மலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய நோக்கம். அதுக்கு என்னப்பா, ஏதோ ஒரு லிங்கத்தை பண்ணி ஒரு ஐயரை வச்சு பிரதிஷ்டை பண்ணிட வேண்டியதுதானே அப்படின்னு கேட்கலாம். ஆனால் பார்த்திங்கன்னா இது சாதாரண பிரதிஷ்டை இல்லை, இது பிராண பிரதிஷ்டை அப்படின்னு சொல்லப்படுற ஆன்ம பிரதிஷ்டை. இதை பொதுவாக பெரும்பாலும் யாரும் செய்ய முடியாது. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த தொழில்நுட்பம் என்ன அப்படிங்கிறது அவங்களுக்கு கிடைக்கிறது கஷ்டம். இது பண்ணும்போது பார்த்திங்கன்னா, உதாரணமாக ஒரு கல்லுக்கு வந்து சக்தி ஏற்றுவாங்க. உதாரணமாக ஒரு பேட்டரிக்கு நாம் சார்ஜ் பண்ணுற மாதிரி தான் அந்த கல்லுக்கு அந்த சக்தி ஏற்றுவாங்க. மந்திரத்தில் ஏற்றுவாங்க, யந்திர சக்தி மூலமாக ஏற்றுவாங்க, ஒலி அதிர்வுகளை கொண்டு ஏற்றுவாங்க. இப்படி நிறைய முறைகளில் அந்த கல்லுக்கு அவங்க சக்தி ஏற்றுவாங்க. ஒரு சில இடங்களில் பார்த்திங்கன்னா ஸ்ரீ சக்கரம், இந்த மாதிரி சக்கரங்களை யந்திரங்களை பிரதிஷ்டை பண்ணி அதற்கு மேலே சிலைகளை வைப்பாங்க. ஆனால் இந்த பிரதிஷ்டை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலான விஷயம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது ஒருவர் தன்னுடைய ஆன்மாவை அதற்குள் சார்ஜ் செய்து அதன் பிறகு அவங்க திரும்ப அந்த உடலுக்குள்ளே வரணும். இப்போது சில விஷயங்கள் பார்த்திங்கன்னா நாம் தர்க்க ரீதியாக யோசித்தா நமக்கு புரிபடாது. அதாவது புகைப்பிடிக்கிற, குடிப்பழக்கம் இருக்கிற அல்லது எல்லா கெட்ட பழக்கம் இருக்கிறவர் ஒருவர் 100 வயது வரைக்கும் வாழக்கூடும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா எந்த தவறுமே செய்யாத ஒருவர் குறைந்த வயதிலேயே ஹார்ட் அட்டாக்கோ வேறு எதுலேயோ மரணம் அடைஞ்சிடக்கூடும். இதற்கு இது எதனால் நடக்குது அப்படிங்கிறத டாக்டர் சொல்லிடுவாங்க. உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்ததுன்னா எதனால் வந்ததுன்னு சொல்லிடுவாங்க. ஆனால் ஏன் நடந்ததுன்னு சொல்ல முடியாது. ஒரு சில கேள்விகளுக்கு லாஜிக்காக நம்ம பதில் யோசிச்சா புரிபடாது. அந்த மாதிரி இந்த ஆத்மலிங்க பிரதிஷ்டை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா தர்க்க அறிவுக்கு அப்பாற்பட்டது. இதை நாம் ஒரு தர்க்கத்துக்குள்ளேயோ ஒரு வரம்புக்குள்ளேயோ கொண்டு வர முடியாது. இந்த ஆத்மலிங்க பிரதிஷ்டை அப்படிங்கிறது மிகப்பெரிய சவாலாக இருக்க காரணம் என்ன, ஒருவர் தன்னுடைய ஆன்மாவை அந்த லிங்கத்திற்குள் பாய்ச்சி அதன் பிறகு அதை திரும்ப தன்னுடைய உடலுக்குள் கொண்டு வர வேண்டும். இது ஒரு சூட்சுமமான விஞ்ஞானம். அப்போ இது நீண்ட காலமாக நான் இதற்காக முயற்சி செஞ்சுட்டே வந்தேன். இதை எப்படி செய்கிறது அப்படின்னா அந்த தொழில்நுட்பம் எனக்கு கிடைக்கல. நான் இதை பரிசோதனை முயற்சியாக நிறைய நேரங்களில் செய்து பார்த்துருக்கேன். அதன் மூலமாக எனக்கு ஒரு சில குறிப்புகள், ஒரு சில வழிமுறைகள்லாம் எனக்கு தெரிஞ்சது. அதை வச்சு தான் இதை பண்ண முடியும் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் நிறைய வழிகளில் நான் அதை முயற்சி பண்ணேன். ஆனால் அதை என்னால் சரியாக செய்ய முடியல. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒருவர் சமாதிக்குள் போயிட்டார் அப்படின்னா அவரை எழுப்பதற்கு வெளியே அவர் குருவோ வேறு யாரோ ஒருத்தர் இருப்பாங்க. அவங்க அதை அவங்களிருந்து வெளியே கொண்டு வந்துடுவாங்க. இப்போ இந்த லிங்கத்துக்குள்ளே ஒரு வேளை நம்முடைய அந்த உயிர் சக்தி போன பிறகு திரும்ப இந்த உடலுக்குள் வரலைன்னா அது சிக்கலாயிடும். இப்போது நாம் திரும்ப அதுக்குள்ளே வர முடியாது. நம்மை திரும்ப அங்கே யாரோ ஒருவர் அதிலிருந்து மீட்டு திரும்ப இந்த உடலுக்குள்ளே நம்ம அனுப்பணும். அப்போ இந்த தொழில்நுட்பம் நான் எப்படி அப்படிங்கிறது தெரியாதனால தான் இவ்வளோ காலம் அது போயிடுச்சு. அதை என்னால் பண்ண முடியல. நிறைய பேராலையும் அதை பண்ண முடியல. இன்றைக்கு என்னுடைய குருவினுடைய கருணையாலே அந்த தொழில்நுட்பம் எனக்கு அருளப்பட்டது. சூட்சமாக அவர் மூலமாக அருளப்பட்டு அவர் அந்த உயிர் லிங்கத்திலிருந்து உயிர் சக்தியை திரும்ப என்னுடைய உடலுக்குள் எடுத்து வரும் அந்த பொறுப்பை அவர் ஏற்றுக்கொண்டார். அப்போது ஒரு மனிதர் முழு சரணாகதி நிலையில் தன்னுடைய உயிர் திரும்ப வந்தாலும் வரலாம், இல்லை என்றாலும் இல்லை என்ற அந்த எல்லையில் நின்று தான் அந்த வேலையை செய்ய முடியும். மற்றொன்று, இந்த சடங்குல ஈடுபடக்கூடிய ஒரு மனிதர் முற்றிலும் சுயநலம் இல்லாதவராக, கள்ளம் இல்லாதவராக, தூய்மையான மனம் கொண்டவராக இருக்க வேண்டியது அவசியம். இல்லை என்றால் திரும்பி வருவதில் சிக்கல்கள் ஏற்படும். எனவே நாம் அந்த நிலைக்கு முழுமையாக செல்லாமல் இதற்குள் இறங்க முடியாது. இந்த விஷயங்களையெல்லாம் எனக்கு சேகரிப்பதற்கு கொஞ்சம் காலம் ஆயிடுச்சு. நிறைய சோதனை முயற்சிகள் எல்லாம் செய்து அதன் பிறகு எனக்கு ஒரு தெளிவு வருவதற்கு கொஞ்சம் காலம் ஆயிடுச்சு. எனவே இப்போது அந்த காலம் கூடி வந்திருக்கிறது. எனவே என் இறைவனுடைய கருணையாலும் என்னுடைய குருவினுடைய ஆசியாலும் இந்த பிரதிஷ்டையை நான் செய்து கொண்டிருக்கிறேன். இதற்காக தயாராவது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மிகப்பெரிய சவால். அது உடல் அளவிலும் மனதளவிலும் நிறைய கட்டுப்பாடுகள், விரதங்கள் எல்லாம் அதுக்கு உண்டு. அதையெல்லாம் நாம் பின்பற்றித்தான் அதை செய்ய வேண்டும். அதே போல் நம்முடைய அந்த உணர்வுத்தன்மை மிக்க தியானத்தன்மையில் உச்சம் கொண்ட சில மனிதர்களோடு துணையோடு தான் அதை நாம் செய்ய முடியும். எனவே அந்த மாதிரியான மனிதர்களை ஒன்று சேர்ப்பதற்கும் எனக்கு கொஞ்சம் காலம் எடுத்துக்கிச்சு. எனவே இந்த தியான வகுப்புகள், இந்த யூடியூப் வீடியோஸ் எல்லாம் எதற்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய நோக்கத்திற்காக அந்த மனிதர்களை தேர்ந்தெடுப்பதற்கு தான் நான் பயன்படுத்தினேன். நான் என்னுடைய புகழுக்காகவோ பணம் சம்பாதிப்பதற்காகவோ நான் அதை செய்யவில்லை. என்னுடைய வாழ்வினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, இந்த பூமியில் அந்த ஆத்மலிங்கத்தை பிரதிஷ்டை செய்ய வேண்டும், பிராண பிரதிஷ்டை செய்ய வேண்டும் என்பதுதான். இந்த பிரதிஷ்டையில் என்ன, சிலையில் என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பிரதிஷ்டை செய்யும் போது அப்போது மட்டும்தான் அந்த சிலையினுடைய ஒரு பகுதியை நீங்கள் காண முடியும். அந்த ஒரு பகுதியில் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இடகலை, பிங்கலை, சுழுமுனை, இந்த மூன்றையும் நாம் ஒரு குறியீடாக வச்சுருக்கோம் அந்த லிங்கத்தில். இது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நாம் ஜிபே பண்ணுறோம். ஜிபே பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கட்டம் மாதிரி ஒரு கோடு கோடாக ஒரு சிக்கலான அமைப்பை கொண்ட ஒரு படம் இருக்குது. அந்த படத்தை நாம் நம்முடைய ஸ்கேனர் மூலமாக ஸ்கேன் பண்ணும்போது அது யாருடைய பெயர், அந்த அக்கௌண்ட் நம்பர் என்ன அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் நமக்கு வந்துடுது. அந்த மாதிரி இந்த சிலையில் நாம் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஒரு QR கோடை வந்து வரைஞ்சிருக்கோம். அதனுடைய நெற்றி பகுதியில் அந்த QR கோடு இருக்கும். தியானத்தன்மையில் ஆழம் உள்ளவர்கள் அல்லது வாசியோகம் செய்பவர்கள் அந்த QR கோடை பார்த்தாங்கன்னா அவர்களுக்குள் சுழுமுனை ஓடத் தொடங்கும். அந்த மாதிரி நாம் அதை டிசைன் பண்ணியிருக்கோம். அப்போ இதை எல்லோரும் பார்க்க முடியுமா அப்படின்னா முடியாது. இன்னொரு பக்கம் சாதாரண லிங்கமாக இருக்கும். அது எல்லோரும் தியானத்தன்மை இல்லாத மனிதர்கள், சராசரி உலக வாழ்க்கையில் இருப்பவர்கள் அவர்கள் வணங்கக்கூடியது. மற்றொரு புறம் தியானத்தன்மை கொண்ட வாசியோகத்தில் ஈடுபடுகிற இந்த ஆன்மீகத்தில் ஆழத்திற்குள் செல்கின்ற மனிதர்களுக்காக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த இரண்டு பகுதிகளாக இந்த லிங்கம் இருக்கிறது. ஒரு பகுதி வெளிப்பகுதி லிங்க வடிவமாக சாதாரண மக்களுக்காகவும், அதனுடைய மறுபகுதி தியானத்தினுடைய தன்மையில் இருக்கும் மனிதர்களுக்காகவும் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. எனவே இப்போ அது எங்கே, எப்போ அப்படிங்கிற அந்த இது எங்கே நடக்குது, இந்த பிரதிஷ்டை எங்கே நடக்குது அப்படிங்கிற விவரம் பின்னர் நான் உங்களுக்கு ஒரு வீடியோவில் சொல்கிறேன். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் இந்த செஞ்சிட்ருக்கிற இந்த வேலை மிக சவாலானது. ஏனென்றால் இதில் நிறைய தோல்வி அடைவதற்கான வாய்ப்புகள் நிறைய அதிகம். அதனால் இது முழுமையடையாமல் நாம் அதை பற்றி பெருசாக சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. எனவே இன்னும் என்னுடைய முயற்சி பாதி கிணறு தான் தாண்டி இருக்குது. இன்னும் நான் முடிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கின்றன. அவற்றையும் முடித்துவிட்டு நான் உங்களுக்கு இதனுடைய முகவரி, எங்கே இந்த லிங்கம் அமைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதுபோக நிறைய பேர் பார்த்திங்கன்னா இதற்கு இந்த விஷயம் தெரிஞ்சவங்க, எங்கள் நெருங்கிய நட்பு வட்டாரத்தில் இருப்பவங்க நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, நாங்களும் இந்த காரியத்தில் பங்கு பெறணும்னு நினைக்கிறோம், அதனால் எங்களுக்கும் நாங்களும் எதுக்காவது பொருளுதவி செய்யணும் அப்படின்னு விரும்புகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அவர்களுக்காக கீழே இந்த டிஸ்பிளேயில் தெரிகிற இந்த நம்பரை நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் ஏதாவது நன்கொடை அளிக்க விரும்பினால் அவர்களை தொடர்பு கொண்டு நீங்கள் விவரம் தெரிந்து கொள்ளலாம். அப்புறம் இன்னொன்று என்னென்னா, நன்கொடை வழங்குபவர்களுக்கு இதனுடைய இது எங்கே இருக்குது, என்ன என்ன எது வரைக்கும் வந்திருக்கு அப்படிங்கிற எல்லா விவரமும் நாங்கள் சொல்லுவோம். இப்போ எல்லோரும் எங்களுக்கு நன்கொடை கொடுங்கள் அப்படின்னு நான் கேட்க மாட்டேன். காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த செயலை செய்வதற்கு, இதை உருவாக்குவதற்கு என்று சிலர் ஏற்கனவே இருப்பாங்க. அவர்கள் மட்டும்தான் இதற்கு நன்கொடை அளிக்க முடியும், எல்லாரும் பண்ண முடியாது. எனவே எல்லோரும் எங்களுக்கு நன்கொடை தாருங்கள் அப்படின்னு நான் கேட்க போகிறதில்ல. யாருக்கு அந்த அதிகாரம் இருக்கிறதோ, அந்த அருள் இருக்கிறதோ அவர்கள் மட்டுமே இந்த பணிக்கு அந்த நன்கொடையை அளிக்க முடியும். எனவே அவர்கள் இந்த நம்ம திரையில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொண்டு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் தகவல் சொல்லலாம். அவர்களுக்கு விவரங்கள் சொல்லப்படும். மற்றவர்களுக்கு இந்த வேலையெல்லாம் முடிந்ததுக்கப்புறம் இது முழுமையாக எல்லாம் உருவாக்கப்பட்ட பிறகு அவர்களுக்கு நாம் அந்த தகவலை எங்கே அதனுடைய முகவரி என்ன, எப்படி வரணும் அப்படிங்கிற எல்லா விவரத்தையும் நாம் சொல்கிறோம். எனவே இன்னும் சில நாட்களுக்கு என்னுடைய சக்தி முழுவதும் இந்த சிலையினுடைய பிரதிஷ்டைக்காக செலவழிக்கப்படுவதால் நான் அந்த சத்சங்கங்களில் கலந்து கொண்டு அதை நடத்த இயலாத சூழ்நிலையில் இருக்கிறேன். எனவே இன்னும் சில நாட்களுக்கு எங்கும் சத்சங்கம் நடைபெறாது என்பதை தெரிந்து கொள்கிறேன். இந்த செயல் முடிந்த பிறகு முதல் சத்சங்கம் இந்த ஆத்மலிங்க வளாகத்தில் நடைபெறும். அதன் பிறகு மற்ற ஊர்களில் அது இறைவனுடைய குருவினுடைய அருள் இருக்குமானால், அவர்களுடைய கருணை இருக்குமானால் இந்த நிகழ்வு சிறப்பாக நடந்தேறி மீண்டும் இந்த சத்சங்கங்களும் இந்த ஆன்மீக செயல்களும் தொடர்ந்து நடைபெறும். எனவே இன்னும் கொஞ்ச நாளைக்கு எங்கேயும் சத்சங்கம் இருக்காது. நான் இந்த வேலையில் தீவிரமாக இருக்கிறதுனால அந்த சத்சங்கத்தை என்னால் நடத்த முடியவில்லை என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய இந்த செயல் முழுமையடைய இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் எல்லோருடைய அன்பும் ஆதரவையும் கோருகிறேன். ஏனென்றால் நான் தனியாக ஒருத்தன் இதை பண்ண முடியாது. யாரெல்லாம் என் மீது அல்லது இந்த செயலுக்கு உதவியாக உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று எண்ணுகிறீர்களோ அவர்களுடைய அன்பும் ஆதரவும் தான் இந்த செயலை முழுமையாக என்னை செய்வதற்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கும். எனவே உங்களுடைய அன்பினாலும் ஆதரவாலும் இந்த மிக கடினமான வேலை இது. உண்மையிலே ஒரு எறும்பு ஒரு தேங்காயை உருட்டிட்டு போகிற மாதிரி தான். என்னை போன்ற சாதாரண மனிதர்களுக்கு இது போன்ற தொழில்நுட்பங்கள் கிடைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப அபூர்வம். அது குருவினுடைய கருணையாலே அவருடைய சூட்சும வழிகாட்டுதலினாலே எனக்கு அதனுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் கிடைச்சது, அதனுடைய விளக்கங்கள் எல்லாம் கிடைத்தது. அதன்படி அவருடைய வழிகாட்டுதலின்படி இதை நான் செய்து கொண்டிருக்கிறேன். எனவே மீண்டும் இந்த செயலை முழுமையாக செய்துவிட்டு உங்கள் எல்லோரையும் மீண்டும் சந்திப்பேன் என்று நம்புகிறேன். ஆக நான் இந்த ப்ராசஸ் என்ன ஆகும்னு எனக்கு தெரியாது. அது முழுமையாக முடியுமா, என்ன நடக்கும், மீண்டும் நான் பழையபடி ஆவனா அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் குருவினுடைய கருணையாலே அது நடக்கும் என்று நம்புகிறேன். இது ஒரு பாதை தெரியாத பயணம் மாதிரி தான். என்ன நடக்கும்னு தெரியாது, யாருக்குமே தெரியாது. ஆனால் துணிச்சலோடு குருவினுடைய துணை கொண்டு அதை நான் செய்யப்போகிறேன். எனவே மீண்டும் உங்களையெல்லாம் ஆத்மலிங்க வளாகத்தில் சத்சங்கத்தில் சந்திப்பேன் என்று நம்புகிறேன்.
எனவே கொஞ்ச நாளைக்கு உங்களிடமிருந்து தற்காலிகமாக விலகி இருக்கிறேன் இந்த ஒரு மகத்தான பணிக்காக. ஏனென்றால் இந்த சிலை என்பது ஒரு முறை உயிரூட்டப்பட்டால் கிட்டத்தட்ட 1000 வருடங்களுக்கு அதனுடைய சக்தியானது நிலைத்திருக்கும் அந்த கற்களுக்குள். எனவே அவ்வளோ பெரிய பணியை செய்ய எனக்கு அனுமதி அளித்த இறைவனுக்கும் என்னை வழிநடத்துகிற என்னுடைய குருவுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் உங்களை இந்த லிங்க பிரதிஷ்டை, ஆத்மலிங்க பிரதிஷ்டை முடிந்த பிறகு இதனுடைய விவரங்களை எல்லாம் சந்திக்கும் அந்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். மேலும் உங்களின் மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். மேலும் 9566293484 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு தகவல்களை பெறவும் உங்களது கருத்துக்களையும் தெரிவிக்கவும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.